ரொம்ப பயப்பட வேண்டிய ஆட்களே ஒன்று கடகம், அடுத்து சிம்மம். ஏழாம் இடத்து ராகு என்பவர் வெளிநாட்டு யோகங்களை உண்டு பண்ணுகிறார். ஏழாம் இடத்து ராகு என்பவர் புதிய கூட்டுத் தொழில், புதிய நபர்களை அறிமுகம் செய்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய கேது ஞான மார்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். ஆன்மீக உலகத்தில் தண்ணீர் வடை வைக்கிறார். இதெல்லாம் பண்றார். வரக்கூடிய ராகுவால் வரக்கூடிய தீமையான பலன் என்ன அப்படின்னா, ஏழாம் வீட்டு ராகு ராசியில் இருக்கக்கூடிய கேது உடம்ப என்ன பண்றார்? உடம்புல இருக்க தீமைகளெல்லாம் வெளியே அனுப்புறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பேசிட்டு இருக்கோம். ரொம்ப பயப்பட வேண்டிய ஆட்களே ஒன்று கடகம், அடுத்து சிம்மம். ஏன் பயப்படணும்? ஏன்னா உங்களுக்கும் ராகு கேதுக்கும் ஆகாது. கடகராசிக்காரர்கள் எல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். சிம்மராசிக்காரர்கள் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் என்பதால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும்னா, ராசியில் கேது, ஏழில் ராகு, ஏழாம் இடத்து ராகு சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய ஒரு அம்சமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். என்ன சௌபாகியம்? ராசியில் இருக்கக்கூடிய கேது, ஏழில் இருக்கக்கூடிய ராகு. ஏழாம் இடத்து ராகு என்பவர் வெளிநாட்டு யோகங்களை உண்டு பண்ணுகிறார். ஏழாம் இடத்து ராகு என்பவர் புதிய பிஸ்னஸ் வெஞ்சர்ஸ் உண்டு பண்ணுகிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஃபாரின் யோகங்களை உண்டு பண்ணுகிறார். புதிய பிஸ்னஸ் அட்வென்ச்சரஸா இல்லை வெஞ்சர்ஸ், சாரி, அதாவது புதிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுகிறார். புதிய கூட்டுத் தொழில், புதிய நபர்களை அறிமுகம் செய்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய கேது ஞான மார்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். ஆன்மீக உலகத்தில் தண்ணீர் வடை வைக்கிறார். இதெல்லாம் பண்றார். ராசியில கேது வந்துட்டா என்ன ஆகும்னா, உடம்புல இறைவனுடைய சக்தி வந்த மாதிரி காட் உங்களோட வந்துடுவார். அதான் அதனுடைய பெரிய ஒரு நல்ல விஷயம் ராசியில் இருக்கக்கூடிய கேது. இப்போ ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு வந்து இறைவழி, அந்த தியானம், இந்த இது சொல்றாங்கல்ல, பிராணிக் ஹீலிங், அல்லது வந்து இந்த மாதிரியான ஜோதிடம், ஆன்மீகம், அப்புறம் வேற என்ன சொல்லலாம், சிம்மராசிக்காரர்களுக்கு நெட்வொர்க்கிங், தொழில்நுட்பம், இதெல்லாம் பண்றவங்களுக்கு மிக அற்புதமான எதிர்காலத்தை கேது பகவான் தருகிறார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு விஷயங்களில் வெற்றி, வெளிநாட்டு விஷயங்கள் போன்றவற்றை தருகிறார். ஏழுல வரக்கூடிய ராகுவால் வரக்கூடிய தீமையான பலன் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம், எந்த கிரகமெல்லாம் ஏழுல இருக்கக்கூடாதுன்னா அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிக்கிறதே ராகு தான். ராகு மட்டும் ஏழுல இருந்தால் அந்த ஏழு சர்வநாசம். ஏன் ஏழுங்கிறது என்ன? ஏழுங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் வருகின்ற ராகு ஏழுங்கிறது 7 ராகு வந்தா மனைவியுடன் பிரிவு ஏற்படும், டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க சிம்மராசிக்காரர்கள், ஏழில் வரக்கூடிய ராகுவால் ஃபாரினும் போவீங்க. ரெண்டு விஷயம் நடக்கும். சில பேர் ஃபாரின் போய் சம்பாதிக்க போயிருக்கீங்க, அதனால மனைவியை பிரிறீங்க, அப்படி நடக்கும். சில பேருக்கு ஃபாரின் போகிறது மேட்டர் கிடையாது, சும்மாவே டைவர்ஸ் ஆகும், சும்மாவே டைவர்ஸ் விவாகரத்து நடக்கும். இப்போ என்ன விஷயம்னு பார்த்துட்டேன்னா, ஏழாம் வீட்டு ராகு ராசியில் இருக்கக்கூடிய கேது உடம்ப என்ன பண்றார்? உடம்புல இருக்க தீமைகளெல்லாம் வெளியே அனுப்புறார். தீமைகள்னா என்ன? எதெல்லாம் வியாதியோ அதெல்லாம் சரி பண்றார், ஞான மார்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். ஏழாம் இடத்து ராகுவை பத்தி ஏன் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, போகாதிபதி ராகு வந்து என்ன? போகாதிபதி, கிக்கு, தவறான பெண்களுடைய தொடர்பு, தன்னை விட வயதில் மூத்த பெண்களுடைய தொடர்பு, அந்த மாதிரிலாம் ராகு 7ல இருந்துட்டா உங்களை வந்து என்ன சொல்றது, ஒரு கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரு ஆளா மாத்திடுவார். ஏழாம் இடத்து ராகு ஃபாரின் யோகங்களை தருகிறார், ஆனா கூடவே கையோட கெட்ட பேரையும் உண்டாக்கி தருகிறார். ஏழாம் இடத்து ராகு என்பவர் மனைவியுடன் பிரிவு, டைவர்ஸ் போன்றவற்றை உண்டாக்குகிறார். ஸோ தேவையில்லாமல் சில பேருக்கு டைவர்ஸ் ஆகும், சில பேருக்கு செப்பரேஷன் மாதிரி ஆகும். செப்பரேஷன்னா ஒரே வீட்டிலே ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு தரும். ராகு 7ல வந்துட்டு அவ்வளோதான் காலி, டைவர்ஸ் பண்ணிட்டு தான் விடுவார், அது வரைக்கும் அதை தொடரும். சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் எவ்வளவு தூரம் நீங்க வந்து இந்த ஏழாம் இடத்து ராகுவை பார்த்து பயப்படுறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்க சேஃப்டியா இருப்பீங்க. அன்னெசரி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அன்னெசரி மெசேஜஸ், அன்னெசரி விஷயங்கள், அன்னெசரி யாருக்காவது தெரியாத நபர்களிடம் பேசுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ அனுப்புறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணும். அன்னெசரி ஃபோட்டோஸ் அதான் ப்ராப்ளமே. அதான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ஒரு நாள் காலையில் மெசேஜ் எடுத்து பார்த்தா அனுப்புறியா அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துருந்தது. என்ன அனுப்புறியா, என்ன அனுப்புறியான்னு கேட்டதுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க. அனுப்புறியா அப்புறமா தான் தெரிஞ்சது அது பேர் அனுப்புறியா, வேறு சும்மா அனுப்புறியான்னா என்ன அனுப்புறியா, என்ன அனுப்புறியான்னு கேட்டது ஒரு தப்பா? இப்படிலாம் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏழாம் வீட்டு ராகு அவங்க வேற என்னமோ கேட்க வந்தாங்க, அவங்க என்னமோ லவ் பண்ண வந்ததா நினச்சிக்கிட்டு என்ன நீங்களாம் நினச்சிக்கிறது என்ன, அது அப்படியே அந்த தெருவில் போ, அப்படியே மேலே உட்காந்துட்டு அப்படியே அந்த குழந்தைய தூக்கி அப்படியே முத்த கொடுப்ப பாரு, எனக்கு கொடுத்த மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறது. அது ஒண்ணுமா வளரல.
நீ ஏன் நினச்சிக்கிட்டு ஏன் மேன்னு இப்படி மாட்டிக்கிற? அவங்க அவங்க குழந்தைய உண்மையிலேயே அவங்க கொஞ்சனாங்க. இவரா நினச்சிக்கிறது நமக்கு வந்த காதல் தூது, நம்மளை தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏழாம் வீட்டு ராகு, இதில் சின்ன பசங்கள்லாம் தப்பு பண்ணி மாட்டிப்பாங்க. எங்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர்ற நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், யாரெல்லாம் 45+ 50+ அவங்க தான் மாட்டிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு 7ல் வர்ற ராகு அவங்க ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணுறது, ஒரே நாள் டைவர்ஸே நடந்துடும் அவங்களுக்கெல்லாம். அப்போ வயதில் குறைந்தவர்களுக்கு செப்பரேஷன், மாட்டிக்கிட்டே அடி வாங்குறது, வீட்டில் மிதி வாங்குறதெல்லாம் நடக்கும். அதை விட சின்ன பசங்களுக்கு ஃபாரின் நடக்கும். அப்போ வயதுக்கு ஏற்றபடி தான் ராகு தூரம் பலன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலிக்காது. அப்போ ஏழாம் வீட்டு ராகு இவ்வளவு தூரம் மனக்குழப்பத்தை கிறுக்கை உண்டு பண்ணுகிறார். இப்போ கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ராகு உடம்புல வர்றதால மது போதை இது பின்னாடி போயிடுவாங்க. சிம்மத்தில் இருப்பவர்களுக்கு ராகு 7இல் வருவது மனைவியுடன் பிரிவு, வெளிநாட்டு விஷயங்கள் போன்றவற்றை உண்டு பண்ணுவார். ஒன்னா மட்டும் இருக்க முடியாது. சேர்ந்து சாப்பிட்டேன் சார், சேர்ந்து படுத்துக்கிட்டோம், சேர்ந்து தூங்கணும், அது நடக்கவே நடக்காது. இந்த ஜென்மத்துக்கு நடக்காது. காரணம், சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த 1.5 வருஷமும் அசஸ்மெண்ட். ஏற்கனவே அஷ்டம சனி வேற உங்களுக்கு. கடகராசிக்காரங்களை பார்த்து போன வருஷம் சிரிச்சோம், அஷ்டம சனி 10ல் குரு, அஷ்டம சனி 10ல் குருன்னு. உங்களுக்கு அஷ்டம சனி 7இல் ராகு, உங்களுக்கு அப்படி வித்தியாசமா நடக்குது. அஷ்டம சனி 7இல் ராகு. இதுக்கு 10ல் குரு எவ்வளோ பரவாயில்ல, அவனாவது பதவியை பிடிங்கி வீட்டில் உட்கார வச்சான். உங்களுக்கு வீடே இல்லாமல் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஏழாம் வீட்டு ராகு தம்பதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி சரி பண்ணிக்கங்க. ஏன்னா 7 பெருசு பண்ணுறேன் பேர் வழின்னு டெவலப் பண்ணுவார். மாற்று துணை ஒன்று உண்டாகும், அதெல்லாம் ஜாக்கிரதை. குருஜி குருஜி என்ன இது இது மாற்று துணையா ரொம்ப முக்கியம். இப்போ ஏழாம் இடத்து ராகு வந்து என்ன பண்றார், மனைவியோட பிரிச்சுட்டு வேற ஒருத்தரோட சேர்த்துவார். அதனால அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து ஏழாம் இடத்து ராகு மனைவியோட சேர்ந்து வாழணும். திருநாகேஸ்வரம் போங்க, திருவேற்காடு கருமாரியம்மனை கும்பிடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப மோசமான டைம் இந்த ராகு 7இல் வருவது. சும்மா இருக்கிறவனையே கூப்பிட்டு பிரித்து வச்சிரும். ஏற்கனவே கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கோவிஷ்டி, நீங்கள் ரொம்ப எமோஷனல் பார்ட்டினா இன்னும் அளவுக்கு அதிகமாக பிரச்சனை உண்டாகும். கீழே போயிட்டு இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.